ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க என் போல் இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடெண்ட் முடிஞ்சு இம்மிடியட்டாக வந்து மூணு மாதத்தில் ஆரம்பிச்சு போடுறதுனால என் முகத்தில் அங்கங்கே சொல்லிங் இருக்கும் பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டேரக்டர் தனாவோட திரை கதை அவரோட அவருடைய இணைப்பத விதம் டீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்திருக்குது அப்படி பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்ச விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலாக அளவுக்கு இந்த படம் சொல்லிட்டு நிறைய பேரோட விஷஸ் தெரியுது இது த தனாவுக்கு ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் ஐ திங்க் பானம் போட்டுருணும் அப்படின்ற படம் வந்து த்ரீ இயர்ஸ் பேக் ஆச்சு அவருக்கு பெரிய லைஃப் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டி டி ராஜா அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கேரியர்லேயே அது பேர் கூடியல் ஒருவன் கூடியல் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இந்த படத்தை வாங்கின அத்தனை தெரியவங்க தெரியவங்க பிரிவ்யூசர்கள் எக்ஸிக்யூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக நான் நம்புகிறேன் என்னோட கரியர்லேயும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும் நம்புறேன் ஆக்சுவலாக ரொம்ப நன்றி உங்களோட வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற ரொம்ப நன்றி இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் ஆ நிறைய பண்ண எப்போ பண்ண மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்ன எட்டு பிளேட்டு ஸ்பெல்லிங் கூட அந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடித்தேன் ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்க இருக்கு ஆக்சுவலாக பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் அந்த பிறப்பு தெரிஞ்சதா அது இல்லை இல்லை அது ஃபஸ்ட்டாக ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை வரட்டி வெட்டி பிடிச்சோம் இல்லையா ரீசெண்டாக பண்ணும் ரீசெண்டாக பண்ணுவோம் சரி சரி தேங்க்யூ தேங்க்யூ இந்த படத்தில் ரெண்டு மூணு சீன் தெரிய இல்லை அப்படி இல்லை என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி ஃபிஃப்டீன்த் ஐ திங்க் ஆக்சிடென்ட் ஆச்சு ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம் ஐ திங்க் பை மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக் அங்கே தெரியும்

படம் இந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது ஏன் முடியும் முடியும் சார் நம்ம நினச்சா முடியும் சார் முடியும் சார் முடியும் சார் நினச்சா முடியும் சார் இல்லை சார் இல்ல சார் லாஜிக்கா முடியும் சார் ஒருத்தர் கஷ்டப்படும் இல்லை பர்மிஷன் இல்லாமலா அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும் அவ்வளோதான் சார் பட் அந்த காசு பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம் மேபி உடைக்கலாம் உடைக்கலாம் இந்த பாலத்தை கட்டியிருப்பாங்க கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம் அது இல்லையான்றது தான் முடிவு இல்லை சார் சகஜம் தான் சார் தான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் இல்லை அப்படி பண்ணு சார் படத்தில் சார் நான் டேரக்டர் இல்லை நான் டேரக்டர் இல்லை டேரக்டர் தான் முடிய பதில் சொல்லுங்கள் இல்லை சார் நடக்கிறது தான் காட்டுறாங்க அவ்வளோ படத்தில் குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல சார் கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும் கண்டிப்பாக இல்லை நான் சொல்லுறேன் குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும் நம்மளை வந்து நல்லவனாக வந்து திடீர்னு கெட்டவனாக மாற்றிடுவோம் எங்கேயோ ஒழிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும் கண்டிப்பாக வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான் அதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது நிறைய கஷ்டங்கள் சொசைட்டியில் இருக்கின்றதெல்லாம் உண்மை தான் பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால் ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலும் அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன்னு ஒருத்தனை காமிச்சா தான் கீரோ காட்ட முடியும் ஸோ வில்லைன்னு காட்டும்போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி காட்டு தப்புகள் கீழே போட்டு போங்க சார் புகை பிடிதல் குடிதல்லாம் கெடு கெடுதல் யார் பாருங்க யார் சார் முதல்ல தம்பி வரையை காமிக்கிறீங்க பிடிக்கிற மாதிரி தம்பி போன ஃபைன் போன ப்ளஸ் வீட்லியும் இல்லைப்பா அப்படி சூழ்நிலை அப்படி அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சிது அந்த படத்தில் அது தாண்டி போக வேண்டிய ஒரு சு ச நிர்பந்தம் அந்த கதையில் தேவைப்பட்டுச்சுங்கிறதுனால பண்ணோம் மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம் யாரும் குடிக்காதீங்க குடிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன் வந்து ரீசெண்டாக

என்கவுண்ட்ரு என்கவுண்டரு கிராண்ட என்கவுண்டர் இப்ப நடந்தது எல்லாம கண்டிதி போய்தான் இந்த படத்தையும் கண்டை வச்சுதான் அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற இந்த மாடல் வேற பெரிய பிரிட்ஜு சார் ஆக்சுவலா மாதிரி சின்னதா தெரியுது

அந்த மாதிரிலாம் இல்லை சார் அந்த மாதிரிலாம் கிடையாது நடக்கரு நடக்க இருந்தால் காமிச்சிருக்கோம் மேடம் இல்லை சார் அப்படிதானே சார் விட் ஹோமி ஜென்ரலா ம் எது சார் சார் ஆ புஸ் சார் இருக்கா பூஸ் சார் நான் வந்து டைரக்டர் கிடையாது இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர் ஒருத்தர் அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிட்டான்றதுனால நான் பேசிகிட்டு இருக்கிறேன்

ஆ ஆமாம் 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 சும்மா கதை இல்லை கூடியலூரம் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன் இப்போவும் ட கூட சொன்னேன் அதாவது அரசியல் வர ஐடியா இருக்காங்க அதை இது டேரக்ட்டாக கேட்டிருங்களேன் அது அந்த ஐடியா இருக்குது இல்லை ஆக்சுவலாக சார் ஒன்றும் இல்லை சார் சிட்டிலர் என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் சார் கிட்டத்தட்ட உங்களை மாதிரி திறவராக இருப்பார் தெரியுங்களை சார் உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன என்ன சார் அது ஆமாம் சார் நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம் அது வந்து தோல்வின்னா எது தோல்வின்னா சார் பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துக்கிட்டாரு ஹிட்லரு அது வந்து ஹிட்லர்ட்ற பேரில் பல பேர் இருக்கிறாங்க ஆனால் அந்த இவர் இவருனால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போது கெட்டமேன் கெட்டமேன் அந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரிகிறான் ஆக்சுவலாக அந்தளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள சொல்கிறதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லருந்து ஒரு குறியீடு வச்சிருக்கிறார் டேரக்டர்

நீங்கள் எந்த படத்தை பார்த்துட்டு காமிச்சிருக்கோம் நிறைய பண்ணலாம் இல்லை அப்படி இல்லை ஆக்சுவலாக குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார் ஆக்சுவலாக மணி சார் ஒரு முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து இருந்தாலும் போயிட்டார் அவங்களுக்கு மிஸ் பண்ணுறாரு கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டில் வந்து டேரக்டர் நிறைய பேச வைக்கிறோம் ஓகே தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ சார் தேங்க் யூ